தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டால் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சவுதி அரேபிய ராணுவம் நிச்சயம் களமிறங்கும் என்று பாகிஸ்தான் அமைச்சர் கவாஜா ஆசிப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பாதுகாப்பு விவகாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்ட்ராட்டஜிக் மியூச்சுவல் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் என்ற ஒப்பந்தம் சில நாட்களுக்கு முன் கையெழுத்தானது. அதில் முக்கிய அம்சமாக இரு நாடுகளும் பாதுகாப்பு விவகாரத்தில் கூட்டாக இணைந்து செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் வெள்ளிக்கிழமை அளித்த பேட்டி ஒன்றில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டையிட்டால் சவுதி அரேபியா களமிறங்குமா என்று கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அதில் சந்தேகமே இல்லை. பாகிஸ்தானோ சவுதி அரேபியாவோ எந்த ஒரு பக்கத்திலிருந்து தாக்கப்பட்டாலும் அது இரு நாடுகள் மீதான தாக்குதலாகவே கருதப்படும். அதற்கு இணைந்து பதிலடி கொடுப்போம் என்றார். முன்னதாக இவ்விரு நாடுகளுக்கும் இடையில் கையெழுத்தாகியுள்ள பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து அதன் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்ட போது, இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கும் பிராந்திய மற்றும் உலக நிலைப்புத்தன்மைக்கும் இந்த நெடுங்கால ஒப்பந்தத்தால் ஏற்படும் தாக்கம் குறித்து ஆராய்ந்து வருகிறோம். இந்தியாவின் தேசிய நலனை பாதுகாப்பிலும் அனைத்து துறைகளிலும் விரிவான தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் அரசாங்கம் கவனமுடன் உறுதியாக செயலாற்றி வருகிறது என கூறியிருந்தார்.